வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரி பகுதியில யூனிவர்சிட்டிக்குள்ள ஒத்த பொண்ணா நின்னு, ஒரே ஒரு சிங்கிள் பொண்ணா நின்னு ABVP என்று சொல்லப்படுகிற அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் என்கிற RSS BJP மாணவர் அமைப்பை மென்னியிலே மிதிச்சிருக்குங்க. தூக்கிருச்சு ஒத்த கையில அந்த புள்ள. அந்த அட்டி சும்மா லெப்ட்ல அடிச்சிருக்கு, மென்னிலே மிதிச்சிருக்குன்னா பாத்துக்குங்க என்ன நடந்துச்சு. ஒரு யூனிவர்சிட்டியில தேர்தல் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். I think தேர்தலுக்காக எல்லாரும் எல்லாரு கூடயும் பேசுறாங்க. தங்களுடைய பக்கத்துல இருக்கிற நியாயம், நான் எதெல்லாம் செய்ய போறேன் அதெல்லாம் சொல்லி தானே யூனிவர்சிட்டி தேர்தலில் ஓட்டு கேட்போம். நான் வந்து சேர்மன் ஆகிட்டேன்னா நான் அதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லி எப்படி வெளியே ஓட்டு கேட்கறாங்களோ அதை போல கல்லூரிகள்ல யூனிவர்சிட்டியெல்லாம் தேர்தல் நடக்கும்போது கேட்பாங்க. அப்படி ஒரு தேர்தல் பிரச்சாரம் தான் யூனிவர்சிட்டியில ஒரு கலையரங்கள்ல நடந்திருக்கு. அதுல மாணவர்களும் கேள்வி கேட்கலாம், உங்களுடைய கொள்கை செயல் திட்டங்கள் குறித்து கேட்கலாம். அப்படி ஒரு ABVP சங்கிக்கு வந்து மாட்டிருக்கு. அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் வந்து சிக்கி சீரழிஞ்சிருக்கான். அவன் 8ஆம் நம்பர் போல இருக்கு. 8ஆம் நம்பர் அவனுடைய ஓட்டு என்ன. அவன் அதை 8ஆம் நம்பரை சொல்லி எனக்கு எல்லாரும் ஓட்டு போட்டுருங்க, நான் வந்து தேனாரும் பாலாரும் பாய வச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு போல இருக்கு அந்த பையன். மைக்க கையில வாங்கிட்டு கடும் கடுப்போட அந்த அம்மா சொல்றாங்க, இங்க பாருங்க நான் கேள்வியெல்லாம் கேட்கல, ஏன்னா உனக்கு அமுட்ட அறிவுல பதில் சொல்ற அளவுக்கு அதான் அதுக்குள்ள இருக்குது. நான் கேள்வியெல்லாம் கேட்கல, சில வார்த்தைகள் பேசலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு தான் அந்த பொண்ணு ஆரம்பிக்குது. நான் கேள்வியெல்லாம் கேட்கலங்க, சில வார்த்தைகள் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க என்ன யோக்கியமானவங்களா? ஏபிவிபியோ RSSஓ பாஜக கும்பலோ உங்க கட்சியோ யோக்கியமானதா? முத யோசி சொல்லு, என்ன யோக்கியமானவங்க நீங்க? உங்க கட்சின்னு எடுத்துக்கிட்டா ரேபிஸ்டுங்க, பொம்பளை பிள்ளைங்களை வல்லுறவு செய்யற கும்பல், இன்னொரு பக்கம் ரயில் எரிக்கிற கும்பல், இன்னொரு பக்கம் கொள்ளை அடிக்கிற கும்பல். நீங்க வந்து எங்க கிட்ட பேசலாமா? மொத பாலை சிக்ஸர் தாங்க போட்டு பொழந்துருச்சு. நீங்க எல்லாம் பொம்பளை பிள்ளைங்க நேர்மையா மதிக்க தெரியாத வேண்டாம், ரேபிஸ்ட். இந்த ரேபிஸ்ட் எப்படி நீங்க வந்து யோக்கியமா வந்து ஓட்டு கேட்டு நிக்கிறீங்க? நீங்க அப்புறம் கொள்ளை அடிக்கிறவங்க, ரயில் எரிக்கிறவங்க, நீங்களாம் வந்து ஓட்டு கேட்கலாமா அப்படின்னு பொழந்து விட்டுருச்சுங்க. உங்க கட்சியே ஒரு பாலியல் கூடாரம்டா. வா அட்டி செம மாத்து. நம்ம கூட கொஞ்சம் முகத்தாச்சனை எல்லாம் பார்த்து பேசுவோம், அப்படி எந்த தாச்சனையும் கிடையாது. வடக்க பத்திக்கிச்சுன்னா புதுசா புல்லா எரியாம முடியாது போல இருக்கு. யோ, உங்க கட்சியே ரேபிஸ்ட் கட்சியா? உங்க கூடாரம், உங்க கட்சி கூடாரமே பாலியல் குற்றவாளிகள் நிறைந்த கூடாரம் அப்படின்னு இன்னொரு அடி, ரெண்டாவது அடி. நீ எல்லாம் கிரிக்கெட்டை பத்தி பேசிட்டு இருக்கீங்களாடா?
ஐசிசியை பத்தி பேசிட்டு தெரியல, என்ன ஐசிசியை பத்தி பேசிட்டு தர்ற? என்னைக்காவது ஒரு நாள் பெண்களுடைய விடுதலை, பெண்களுடைய முன்னேற்றம் குறித்து நீ பேசியிருக்கியா? சொல்லு, நீ பேசியிருக்கியான்னு கேக்குது அந்த பொண்ணு. என்னைக்காவது பாஜக காரன் பெண்களுக்காக ஏதாவது செஞ்சிருக்கானா? அவன் பெண்களை பத்தி பேசுறானா ஏதோ ஏழரையே இளவ இழுத்து விட போறான்னு அர்த்தம், ஏதோ கலவரத்தை நம்மளை வச்சு தூண்டி விட போறான்னு அர்த்தம். பேட்டி பச்சாவு பேட்டி பத்தாவு அந்த செயல் திட்டத்துக்கே போட்டோ எடுத்து அனுப்புங்க, செல்பி எடுத்து அனுப்புங்கன்றவர் தான் நம்ம ஐயா. ஐயா ஆட்சியிலிருந்து பெண்கள் வாழ தகுதியற்ற அச்சுறுத்தலான நாடாக இந்தியா மாறி இருக்கு. இந்த லட்சணத்துல இந்த கும்பல் வந்து நாங்கள் பெண்கள் அப்படின்னா கடுப்பாகுமா இல்லையா? யோ, என்னைக்காவது நீ பெண்கள் விடுதலை பத்தி பேசிருக்கியா? முன்னேற்றம் பத்தி பேசிருக்கியா? நீ எல்லாம் பேசலாமா அப்படின்னு செஞ்சிருக்கு. உன்னால என்ன செய்ய முடியும் சொல்லு? நீ எல்லாம் ஓட்டு கேட்டு வந்திருக்கீல்ல, உன்னால என்ன செய்ய முடியும்? பாலின சிறுபான்மையினர், திருநங்கைகள், திருநம்பிகள், திருநர்கள், ஓரின சேர்க்கையாளர், ஏதோ ஒண்ணு பாலின புதுமையர்கள், இவங்களை குறித்து என்னைக்காவது நல்லபடியா யோசிச்சாது பாத்திருக்கியா நீ? அவங்களுக்கு எதிராக வந்து கருத்தை பரப்புறது, திருநங்கைகளுக்கு எதிராக அசிங்கப்படுத்துறது, திருநங்கைகளுக்கு எதிராக கேவலப்படுத்திட்டு போறது, மூணாவது அவங்க வாழ்க்கை குறித்து அவதூறு பரப்புவது, இதெல்லாம் அசிங்கமா இல்ல உனக்கு? நீ என்னைக்கு அவங்கள ஒழுங்கா பேசியிருக்க, மனுஷங்களா நடத்திருக்க அப்படின்னு வச்சு கிழிச்சிருக்குங்க. ஒரே ஒரு ஓட்டு கேட்டு வந்தான், உட்கார வச்சு சாத்துது அந்த பொண்ணு. அதுல அந்த சங்கி பைய சொல்லிருப்பான் போல இருக்கு, விமன் எம்பவருக்காக ஃபைட் பண்ண போறேன்னு, பெண்கள் விடுதலைக்காக, பெண்கள் முன்னேற்றத்துக்காக ஃபைட் பண்ண போறேன்னு இருக்கான். என்ன ரங்கா ஜோக் அடிக்கிறியா அப்படின்ற மாதிரி கேட்டு பிடிச்சுங்க. அவன் விமன் எம்பவர்மெண்ட் பேசிட்டு இருக்கான். இந்த பிள்ளை என்னையா ஜோக் அடிக்கிறியா, உங்களுக்கும் பெண் விடுதலைக்கும் விமன் எம்பவர்மெண்ட்டுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா சொல்லு அப்படின்னு வச்சு செஞ்சு விட்டுருச்சுங்க அந்த பிள்ளை. இதுல ஒரு பொண்ணு தனியா நின்னு சம்பவம் செய்யறது வேற, ஆனா அதுக்கு ஒட்டுமொத்த யூனிவர்சிட்டியும் கைதட்டி விசில் அடிச்சு ஏன்னு சத்தம் எழுப்புறது இருக்குல்ல, அந்த ஆதரவு குரல் இருக்குல்ல, அதுதான் முக்கியம். நான் ஒரு விஷயம் பேசுறேன்னா என் பின்னாடி ஒரு அணி திரளுது பாருங்க, அதுதான் கருத்தை உருவாக்கும். அப்ப என் பின்னாடி ஒரு கூட்டத்தை திரள வைக்க என்னால முடியும்னா RSS BJP சங்க பரிவார் கும்பல் பல்கலைக்கழகங்களை பல்லோட பட்டு போயிட்டு இருக்குங்கன்னு அர்த்தம். சிங்கிளா நின்னு பொண்ணுங்க அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். வேற லெவல் சம்பவம் பாருங்களே.
मैं बहुत बड़ा सवाल नहीं पूछूंगी, कुछ चंद शब्द बोलूंगी। उन्नाव, हाथरस, कठुआ, बृजभूषण चरण सिंह, आपके IT cell के लोगों ने गन पॉइंट पे एक लड़की का रेप किया था। ऐसे पार्टी में भर के रखते हैं।
जिस प्रकार ABVP एक दूसरी धनीराम के अगेंस्ट खड़ा रहा।
नारे लगाते हैं।
ये लोग LGBTQ के मैरिज राइट्स के लिए उनके खिलाफ लड़ते हैं। ये लोग बात करेंगे ट्रांसफोबिया का, ये लोग बात करेंगे women empowerment का।
ஆக நமக்கு என்ன சந்தோஷம் தெரியுமா? நம்ம பிள்ளைய எந்த இடத்துலயும் கெத்தா நின்னு அடிக்கிறாங்க. சங்கிகளுக்கு கட்டம் சரியில்லைங்க.